அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க சாண்டல் லோகேஷ். இன்னைக்கு நம்ம சந்தன தோட்டத்துக்கு துணைச்செடியை தேர்வு செய்யும் போது என்னென்ன காரணிகளை நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். புல்வகை, செடி, மரவகை அப்படின்னு கிட்டத்தட்ட 150ல இருந்து 3000 வகையான தாவர வகைகளோட சந்தனம் தன்னோட வேர்களை இணைச்சு கொள்ளக்கூடியது அப்படின்னு பல இணையதள தரவுகள் நமக்கு கிடைச்சிருக்குது. ஆனா அவற்றோட முழு தகவல் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு கிடைக்கல. நம்ம தமிழ்நாடு வனத்துறை கிட்ட தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமா சந்தன செடிக்கு துணை செடியா வேலை செய்யக்கூடிய அத்தனை வகை செடிகளோட பட்டியலையும் நான் கேட்டிருந்தேன். ஆனா அவங்க இதுக்கு பதிலா கொடுத்தது அகத்தி அப்படிங்கிற ஒரே ஒரு பேர் மட்டும்தான். ஒரு சந்தனக்காட்டுக்கு எது சிறந்த துணை செடி அப்படிங்கிற கேள்விக்கு அவரவர் சந்தனக்காட்டின் பல தன்மைகளை பொறுத்து பதில் மாறுபடும். அதனால வேறொருவருக்கு சிறந்த துணை செடியா இருக்கும் அதே செடி உங்களுக்கும் சிறந்த துணை செடியா இருக்கும் அப்படின்னு உறுதியா சொல்ல முடியாது. உங்கள் சந்தனக்காட்டின் தன்மையையும் மற்றும் பல காரணிகளையும் கொண்டு உங்களுக்கு எது சிறந்த செடி அப்படிங்கிறத நீங்க தான் தேர்வு செஞ்சுக்கணும். சரி, ஒரு சிறந்த துணை செடியை தேர்வு செய்யறதுக்கு நாம கவனிக்க வேண்டிய காரணிகள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். முதல்ல பாசன வசதி. வாய்க்கால் போட்டு பாசனம் கொடுக்குறோமா, தண்ணீர் வசதி நமக்கு நிறைய இருக்குதா கம்மியா இருக்குதா, சொட்டு நீர்ல தான் கொடுக்குறோமா, சொட்டு நீருக்கே வேண்டிய அளவு இருக்குதா இல்ல அதுக்கே பத்தாம இருக்குதா அப்படிங்கறத கவனிக்கணும். ஏன் அப்படின்னா ஒருவேளை சொட்டு நீருக்கு பத்தாத அளவுக்கு தான் தண்ணி இருக்குது, உதாரணமா எங்க தோட்டத்துல அப்படிதான் இருக்கு, அப்படி இருக்குதுன்னா வறட்சியை தாங்கக்கூடிய பயிரா தான் நான் துணை செடிக்கு தேர்வு செய்யணும். அடுத்தது மண் தன்மை. பொதுவா சந்தனம் வந்து நல்ல வடிகால் வசதியுள்ள செம்மண், செம்மண் சரளை, மொரம்பு இந்த மாதிரி மண் வகைகள்ல வந்துடும். அதே மாதிரி மண் வகையில வளரக்கூடிய துணை செடியை தேர்வு செய்யணும். அடுத்தது மழை அளவு. சந்தனத்துக்கு மழை பெஞ்சு தண்ணி வந்துச்சுனாலும் சீக்கிரம் வடிஞ்சிடணும். அந்த அளவுக்கு வடிகால் வசதி இருக்கிற இடமா தான் நம்ம சந்தனத்தை வைக்கணும். அந்த மாதிரி இடத்துல தான் துணை செடியும் வைக்கணுங்கிறனால தண்ணி தேங்கினாதான் வளரும் அப்படிங்கிற மாதிரி செடிகளை நம்ம துணை செடியை தேர்வு செய்ய முடியாது. அடுத்தது காற்றின் வேகம். சந்தனம் வேகமான காற்றை தாங்கி வளரக்கூடிய ரகம் கிடையாது. அதனால இதனோட துணை செடி அதை விட அதிகமான காற்றை தாங்கக்கூடிய தன்மையில இருக்கிறது சிறப்பு. அது காற்று தடுப்பானாவும் சந்தனத்துக்கு வேலை செய்யும். அடுத்தது உங்க பகுதியோட அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச தட்பவெப்ப நிலை. அது சந்தனத்துக்கு எவ்வளவு இருக்குதோ அவ்வளவே இதுக்கும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்தது தேவை மற்றும் சூழ்நிலையை பொறுத்து துணை செடிகளை பராமரிக்கிறதுக்கு உண்டான மனித வளம் உங்ககிட்ட இருக்குதா அல்லது நீங்களே இறங்கி வேலை செய்வீங்களா அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்க. பராமரிப்பு அப்படின்னா எரு வைக்கிறது, கவாத்து பண்றது, தண்ணீர் பாசனம் விடுறது, இந்த மாதிரி வேலைகள். தோட்டத்துக்கு திருட்டுல இருந்து பாதுகாப்பு வசதி எந்த அளவுக்கு பண்ணிருக்கிறீங்க அப்படிங்கிறது முக்கியம். ஓரளவுக்கு நல்ல பாதுகாப்பு வசதி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா காஸ்ட்லியான மர வகைகளான செம்மரத்தை கூட துணை செடிகளா சில இடத்துல பயன்படுத்தலாம். அடுத்தது துணை செடிகளா timber மரங்களை வளர்த்து சில வருஷங்கள் கழிச்சு timber மூலமா வருமானம் பார்க்க விருப்பப்படுறீங்களா அல்லது பழ மரங்களை வளர்த்து வருடா வருடம் பழத்திலிருந்து வருமானம் பார்க்க விரும்புறீங்களா அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்க. துணை செடியையே உயிர்வெளியா அமைக்க விரும்புறீங்களா அப்படிங்கிறத பார்த்து உயிர்வெளி கூட அமைச்சுக்கலாம். நீங்க கால்நடைகளை வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களோட துணை செடிகள் கால்நடைகளுக்கு தீவனமாகவும் வச்சுக்கலாம். உதாரணமா வேலி மசால், சவுண்டல் இந்த மாதிரி. அடுத்தது சந்தனக்காட்டுல நீங்க கோழிகளை வளர்க்க விரும்புறீங்களா? நீங்க வளர்க்குறதா இருந்தா கோழிகள் விரும்பி உண்ணக்கூடிய செடிகளை துணை செடியை தேர்வு செய்யாம இருக்கிறது பெட்டர். துணை செடிகள்ல இருந்து எனக்கு எந்த வருமானமும் தேவையில்லை, நான் சந்தனத்தோட அறுவடையில கிடைக்கக்கூடிய வருமானத்தை மட்டும்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னீங்கன்னா இது மாதிரி எந்த காரணிகளையும் கவனிக்காம அதுக்கு வேற வகையான துணை செடிகள் நீங்க வைக்கலாம். உங்க சந்தன காட்டுக்குள்ள நீங்க அடிக்கடி போயிட்டு வர விரும்புறீங்களா இல்ல யாருமே வராத அளவுக்கு புதரா வளர்க்க விரும்புறீங்களா அப்படிங்கிறத பொறுத்தும் துணை செடிகளோட பட்டியல் மாறுபடும். சரிங்க, இவ்வளவு நேரம் துணை செடிகளை தேர்வு செய்யறதுக்கு உண்டான காரணிகளை தான் நம்ம பார்த்தோம்.
என்னென்ன செடிகள் துணை செடிகளா தேர்வு செய்யலாம், துணை செடிகள்ல எத்தனை வகைகள் இருக்குது அப்படிங்கறதெல்லாம் வரப்போற வீடியோக்கள்ல நம்ம பார்ப்போம். இந்த வீடியோல இருக்கிற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை சந்தன தோட்டம் வச்சிருக்கிற மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்துங்க. அப்பதான் துணை செடிகள் பத்தி நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். உங்களுக்கு குறிப்பிட்ட செடியை துணை செடியா பயன்படுத்தலாமா முடியாதா அப்படிங்கிற தகவல் வேணும் அப்படின்னா அந்த செடியின் பேரை கமெண்ட்ல போடுங்க. அது முடியுமா முடியாதாங்கிறத நான் உங்களுக்கு ரிப்ளைல போடுறேன். நன்றி, வணக்கம்.